வணக்கம் நாம் இப்ப பாத்தீங்கன்னா இந்த வீடியோல ரிஷப லக்னம் ரிஷப ராசிக்கு கர்ம பலனை கிரகங்கள் எப்படி செயல்படுகிறது எந்தெந்த கிரகம் எந்தெந்த மாதிரி கர்ம பலனை கொடுக்க வல்லமை படைத்தது அப்படிங்கறத சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில அறிவியல் சார்ந்த முறையில நம்ம பார்க்க போறோம் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் பரிகாரங்கள் அது மாதிரி எல்லாம் போகாமல் ஒரு ஒரு கிரகமும் இப்படி இருக்கக்கூடிய திக்பலம் திருபலம் ஸ்தான பலம் அமைப்புல இருக்க பிறக்கக்கூடிய ஜாதகர்கள் எத்தகைய கர்ம பலன்களை அந்தந்த கிரகத்தின் மூலமாக பெற வேண்டும் அது நல்ல கர்மாவா இருந்தாலும் சரி தீய கர்மாவா இருந்தாலும் சரி பெற வேண்டும் என்ப என்கிற விஷயத்தை அந்த தகவல்களை ஜோதிட கருத்துக்களை வந்து இந்த ஜோதி இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம் அதுக்கு முன்னாடி சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தொடர்ந்து நம்மளுடைய அறிவியல் சார்ந்த முறையில் வரக்கூடிய இந்திய வேத ஜோதிட அடிப்படையான வீடியோக்கள் வந்து அஸ்ட்ராலஜி ரிலேட்டட் வீடியோஸ் வந்து அடையும் அதனால நீங்கள் பயன் பெறலாம் இப்போ பாத்தீங்கன்னா ரிஷப லக்னத்துல நீங்க பிறந்தவர்களா நீங்க ரிஷபல்ல ராசியில பிறந்தவங்களா நீங்க உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம் பாத்தீங்கன்னா சுக்கரன் ரிஷபமே சுக்கரனோட வீடாகவும் ராசியும் ராசி அதிபதியும் சுக்கரன் லக்னாதிபதியும் சுக்கரனாக வரும் பொழுது சுக்ரன்கிற கிரகம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கு உங்களோட உடல் உள்ளம் மனசு எல்லாத்தையும் ஆளக்கூடிய ஒரு கிரகமாக உங்களுக்கு வந்து வரக்கூடிய கிரகம் சுக்கரன் சுக்கரன் பதினொன்னாம் இடத்துல மீனத்தில் உச்சம் பெறும் பொழுது சூப்பர் அருமையான விஷயம் ஆனால் அவரே சனி ராகு செவ்வாயோட சேர்ந்துட்டா கொஞ்சம் பாதிப்பு இருக்குது கொஞ்சம் பாதிப்பான கருமலை தான் பிறந்திருக்கீங்க செயல் திறன்ல ஒரு பாதிப்பு இருக்கு சிந்திக்கும் அளவுல சில பாதிப்புகள் இருக்கு சுக்கரன்கிற இல்லற வாழ்க்கை சுகபவங்கள்ல கொஞ்சம் பாதிப்புகள் அப்பப்ப வரும் அது சுக்கரன் சம்பந்தப்பட்ட தசா புக்திகளை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும் அதே சுக்கரன் கண்ணில நீச்சமாக இருந்தாலும் நீச்ச பங்கம் புதனோட இருந்து ஆனால் பரவாயில்ல ஆனா நீச்ச பங்கம் இல்லாமல் புதனோட வீட்டில் இருக்கிறது தவறு கொஞ்சம் வாழ்க்கையில சில விஷயங்கள் பெற வேண்டியது பெற முடியாம போயிடும் வாழ்க்கை திருப்திகரமாக இருக்காது புல்ஃபில்மெண்ட் ஆக இருக்காது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் அதே சமயத்துல புதன் வீட்டில் மிதுனத்துல இரண்டாம் இடத்துல சுக்கரன் இருக்குது நட்பு நட்பு வீட்டில் இருக்கிறப்ப பிரச்சனைகள் இல்லை நட்பு வீட்டுக்கு குறையான வீடுகள் ஆகிய கடகத்துல பகை பெறுகிறார் சந்திரன் அவருக்கு பிடிக்காத ஒரு கிரகம் சந்திரனோட வீடாகிய கடகத்திலிருந்தா ரிஷபலக்னம் ரிஷபராசில பிறந்தவங்களுக்கு வந்து சுக்கரன் மூன்றாம் இடம் கடகத்துல இருக்கும் பொழுது கொஞ்சம் ஜாதகர் வந்து வலு இல்லாதவராக சிந்திக்கும் திறனில் சில குறைபாடுகள் உள்ளவராக இருக்க வாய்ப்புகள் உண்டு இல்லற வாழ்க்கையிலேயும் சில பிரச்சனைகள் உண்டு நாலாம் இடத்தில் திக்பலம் பெறுகிறார் சிம்மத்தில் பகை பெற்றாலும் நல்ல ஒரு செயல்திறன் நல்ல ஒரு உடல் அமைப்பு நல்ல ஒரு தீர்க்கமான எண்ணங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு அதே சமயத்தில் ஆறாம் இடத்தில் இருந்தாலும் ஆட்சி பெறுகிறார் திருகோண சக்தியும் பெறுகிறார் அவர் வந்து நல்லாவே ஒரு பலத்தை பெறுவார் சோ ஆறாம் இடத்துல வரக்கூடிய சுக்கரன் நல்ல பலத்தையும் ஒரு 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 ஆத்ம பலத்தை ஸ்தான பலத்தை பெற்றாலும் ஆறாம் இடம் என்று சொல்லப்படுகிற ருணச்சத்துரு பாவங்கிறனால உடல்நல பிரச்சனைகள் குடுக்கல் வாங்கலை பிரச்சனைகள் வம்பு வழக்குகள்லாம் கொஞ்சம் வரக்கூடிய அமைப்பு சுக்கரதிசை கொடுக்கணும் அதே சனி செவ்வாய்ங்கிற கிரகத்தினால பாதிப்பாகி ராகுங்கிற ஒரு இருள் கிரகத்தினால பாதிப்பு இருந்ததுன்னா உண்மையே அந்த சுக்கரதிசை சுக்கர முக்திகள வந்து சில பாதிப்புகளை கொடுக்கக்கூடிய கர்மபலன் உள்ள ஒரு அமைப்பு தான் சுக்கரன் ஆறாம் இடத்துல இருப்பது அது சனி செவராகோட சேர்ந்து இருக்கும் பொழுது அந்த அந்த தாக்கம் நல்லாவே உணரக்கூடிய அமைப்பு இருக்குங்கிறது நாம தெரிஞ்சுக்கணும் ஏழாம் இடத்துல இருந்து சுக்கரனோட வீடாகிய ரிஷபத் ராசியவே பார்ப்பது நல்லது எட்டாம் இடத்துல இருக்கிறது குருவோட வீட்டில் குருவோட வீட்டில் சுபத்துவமான வீட்டில் இருந்தாலும் குருவோட வீட்டில் சுக்கரன் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆவார் சில விஷயங்கள் வாழ்க்கையை கொஞ்சம் போராட்டமாகவும் கொஞ்சம் ஜெயிக்கக்கூடிய அமைப்புகள் பல முயற்சிகள் எடுத்து போராட்டங்களுக்கு அப்புறம் தான் வெற்றி வரும் அதே சமயத்துல ஒன்பதாம் இடம் பத்தாம் இடத்துல மகரத்திலும் கும்பத்திலும் இருக்கக்கூடியது நட்பு வீட்டில் இருக்கிறதுனால எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் ஜாதகர் வந்து எல்லா சுக விஷயங்கள் இல்லற விஷயங்கள் வாகன விஷயங்கள் எல்லா விஷயத்திலையும் ஜெயிப்பார் என்பதை நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும் அதே சமயத்துல சுக்கரன் வந்து ராகு சனி செவ்வாயோட பாதிப்புல இருக்கும் பொழுது நம்மவே வந்து அந்த ஜாதகரோட லக்னாதிபதி ராசி அதிபதி பாதிக்கப்பட்டிருக்கிறதுனால பாதிப்புகள் கிடைக்கும் உண்டாகுங்கிறது அதே ஒரு குரு பௌர்ணமி சந்திரனின் பார்வையில் இருக்கும் பொழுது ஜாதகர் வெற்றி பெற்று வாழ்க்கையில ஒரு மேன்மையம்பு ஃபினான்ஷியல் க்ளோரி ப்ரொஃபஷ்னல் குரோத் அது மாதிரி சில விஷயங்கள் பெற்று நல்லா இருப்பார் நல்லா வருவார் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும் பன்னெண்டாம் வீட்டிலேருந்து இருந்து ஆறாம் வீட்டு கனெக்ட் பண்ணுறதும் வெளிநாடு வெளிமாநிலத்துல போய் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு சுக்ரன் வந்து மிகவும் முக்கியமான ஒரு கர்ம பலனை ஜாதகரோட வாழ்க்கை எந்த அளவுக்கு ஸ்மூதா இருக்குது எந்த அளவுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்குது பிரச்சனையோட இருக்குதுங்கிறதை குறிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மிக முக்கியமான கிரகமாக சுக்கரன் வருகிறார் அடுத்தபடியாக மிகவும் நன்மை பயக்கக்கூடிய ஒரு கிரகமாக புதனும் சனியும் வருகிறார் ரிஷப்லக்னம் ரிஷப் ராஜோகாதிபதி என்று சொல்லப்படுகிற புதனும் சனிதான் அற்புதமான ஒரு கர்ம பலனை போன ஜென்மத்தில் செய்த புண்ணியங்களை கொடுக்கக்கூடிய கடமைப்பட்ட ஒரு கிரகமாக ரிஷப் லக்ன ரிஷப் ராசிக்கு சனியும் புதனும் வருகிறார்கள் பாக்கியத்தையும் தொழில் வெற்றியையும் வேலையில ஜெயிப்பதும் படிப்புக்கு ஏற்ற ஒரு உத்தியோகம் உத்தியோகத்தில் மேன்மை அவங்களுடைய விஷயத்தில் வந்து முதன்மையான ஒரு அவங்களுடைய துறையில் முதன்மையான ஒரு லெவல் வரக்கூடிய அமைப்பு எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியது சனியாக இருந்து புத்தி கூர்மையாலும் சாதுரியத்தினாலும் ஐடி சாஃப்ட்வேர் இது மாதிரி இந்த டிஜிட்டல் உலகத்தில் ஜெயிக்கக்கூடிய எழுத்து டாக்குமெண்டேஷன் இது மாதிரி விஷயத்தில் நல்ல அறிவார்ந்த ஒரு நபர் என்று எடுத்து வரக்கூடிய கிரகமாகிய புதன் வலுவாக இருக்கும் பொழுது அற்புதமான ஒரு வெற்றியையும் அருமையான வாழ்க்கையும் அருமையான புண்ணியங்களுக்கு ஏற்ற ஒரு கர்ம வினையும் கொடுக்கக்கூடிய கிரகமாக புதன் புதன் திசையிலும் சனி சனி திசையிலும் சனி திசை புதன் புக்தியிலையும் புதன் திசை சனி புக்தியிலையும் அற்புதமான மேஜிக் நடக்கக்கூடிய அமைப்புகள் கொடுக்குதுன்னு நம்ம பார்த்துக்கலாம் அதே சமயத்துல புதன் பாதிக்கப்பட்டிருக்கு ராகுவால் பாதிக்கப்பட்டிருக்கு அதுக்கு பிடிக்காத செவ்வாயால் பாதிக்கப்பட்டிருக்குன்னா அந்த பலன்களில் குறைபாடுகள் உண்டு அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கலாம் அது டீடெயிலா நம்ம ஜாதகத்தை பார்க்கும்பொழுது எப்படி எந்த மாதிரி குறைகள் இருக்கு எது மாதிரி பாதிப்பு இருக்கும் அப்படிங்கறதெல்லாம் நம்ம டீடைலா பார்க்கலாம் அதே சமயத்துல சனி குரு பார்வையில் இருக்கிறார் சுக்கரனோட சேர்ந்து இருக்கிறப்ப அதிக திருட்பலம் என்று சொல்லப்படுகிற சுபத்துவம் பெற்று கொட்டோ கொட்டு கொட்டக்கூடிய ராஜயோகத்தை கொடுப்பார் சனி அது குறிப்பா முப்பது வயசுல இருந்து அறுபது வயசுல சனி எல்லாம் வந்துட்டா கேட்கவே வேண்டாம் ஜாதகர் வந்து அவருடைய தொழில் வேலையில புகழோட உச்சிக்கு போகக்கூடிய அமைப்புகள் குடிக்கிறது அதே சமயத்தில் சனியர் ராகுவோடையோ செவ்வாயோடையோ பார்வையிலோ செயற்கையிலையோ இருக்கும் பொழுது ராகுனா செயற்கை செவ்வாயினா பார்வையும் உண்டு ஏன்னா ராகுக்கு பார்வை இல்லை போகும்பொழுது கேதுவோட சேரும் பொழுது தப்பு இல்லை ராகு செவ்வாயோடு சேரும் பொழுது சில நான் சொன்ன அந்த யோக பலன்கள் சற்று குறைவாக கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு என்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் சோ சனி வந்து மிகவும் ஒரு அற்புதமான ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடியது புதனும் அற்புதமான பிடிக்கக்கூடியது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் வரவே கூடாத ஒரு தசையாகவும் ஒரு கர்மபலனை தீய கர்ம மனசுக்கு பிரச்சனையும் எதிர்மறையான எண்ணங்களை கொடுத்து வாழ்க்கையில சிரமப்படக்கூடிய கர்மபலனை கொடுக்கக்கூடிய போன ஜென்மத்தில் செய்த பாவத்துக்கு ஏற்ற ஒரு கர்மபலையை கொடுக்கக்கூடிய கிரகமாக குரு என்று சொல்லப்படுகிற அட்டமாதிபதி கிரகம் வருகிறார் குருவுக்கும் சுக்கரனுக்கும் எதிர்மறையான ஒரு தன்மை இருப்பதனாலும் குரு சுக்கரனோட நல்ல ஒரு செயல் நல்ல ஒரு அமைப்பு நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்க முடியாத ஒரு கிரகமாக இருப்பதனால் குரு அப்படிங்கிறது நம்மமே ஒரு முக்கியமான கிரகமாகவும் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கவனமாகவும் நம்மவே வந்து அந்த குரு தசையை கடக்கிறது நம்ம முக்கியமான ஒரு ஜாதகருக்கு மிகவும் கவனத்துடன் வாழக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு அதே சமயத்துல செவ்வாய் ராகு கேதுகள்லாம் ஓரளவுக்கு குரு பார்வையில் இருக்கும் பொழுது சுபதிரிகளின் தாக்கத்தில் இருக்கும் பொழுது நல்ல பலன்களும் சனி ராகு ஒரு பாவகருகை தாக்கும் போது தீய குணத்தையும் கொடுப்பார் மற்றபடி சந்திரன் வந்து பாதகாதிபதியாக வருகிறார் பாதகத்தை கொடுக்கக்கூடியவராக வரார் சூரியன் பார்த்தீங்கன்னா ஒரு நியூட்ரலா வருகிறார் நாலாம் இடம் என்று சொல்லப்படுகிற தாயார் இடம் வீடு வண்டி வாகனத்தை குறிக்கக்கூடிய வருகிறார் சூரிய திசை அது மாதிரி விஷயங்கள் கொடுக்கும் சோ நல்ல புண்ணியமான ஒரு கர்மவினை கொடுக்கக்கூடிய சனியும் புதனும் நல்ல ஒரு சுக்கரனும் தீய கர்மாவை கொடுக்கக்கூடிய குருவும் ரிஷப ரிஷபராசிக்காரனுக்கு மிகவும் முக்கியமான கிரகமாக மற்ற கிரகங்கள்லாம் ஒரு இருக்கும் இடத்தை பொறுத்து சேர்க்கும் கிரகத்தை பொறுத்து ஒரு தன்மையான ஒரு பலாபலன்களும் கர்ப பலனும் கொடுக்கும்ங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க இது பொதுவான பலன் தான் உங்கள் ஜாதகத்தில் நுண்ணிப்பாக ஒன்னொன்று டிகிரி அடிப்படையில் சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராஜ் முறையில் பார்க்கும் பொழுது உண்மையே உங்களுடைய ஷார்ட் டேர்ம் லைஃப் எப்படி இருக்க போகுது ஃபியூச்சர் டேர்ம் ஃபியூச்சர் லைஃப் எப்படி இருக்க போகுது ஆறு மாதம் எப்படி ஒரு வருஷம் இப்படி மூணு வருஷம் மூணு வருஷம் எப்படிங்கிறதுலாம் நம்ம பிரித்து பார்த்து அதுக்கேற்ற முடிவுகளை எடுத்து சயின்டிஃபிக் வேதி கஸ்டாலஜி முறையில் அருமையான ஒரு பலன்களை எடுத்து கிளாரிட்டி ஆஃப் லைஃபோட வாழ்ந்து வாழ்க்கையில் உங்களோட பொட்டன்ஷியலை ரீச் பண்ணி நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதை நான் கேட்டுக்கொள்கிறேன் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்